வணக்கம். நான் முனைவர் குவை பாலசுப்ரமணியன். இந்திய வானிலை ஆய்வுத்துறையில் 39 ஆண்டுகள் பணிபுரிந்து ஓய்வு பெற்ற ஒரு வானிலையாளர். இன்று 2025ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 23ஆம் தேதி இரவு 11:45 மணி. 2 நாளைக்கு முன்பு நான் ஒரு காணொளி வெளியிட்டிருந்தேன். அதிலே வங்கக்கடலில் ஒரு புயல் தோன்றுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லியிருந்தேன். ஆனால் அதனால் சென்னைக்கு அல்லது வட தமிழகத்திற்கு பெரிய மழைக்கான வாய்ப்பெல்லாம் இருப்பதாக தெரியவில்லை என்று சொல்லியிருந்தேன். அந்த புயல் அதற்கான ஆரம்ப கட்டம், அதாவது ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி வங்கக்கடலில் தோன்றியிருக்கிறது. அது இன்று நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறியிருக்கிறது. Well marked low pressure. நாளை அந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகலாம், டிப்ரெஷன், தொடர்ந்து டீப் டிப்ரெஷன், அதன் பிறகு ஒரு புயலாக மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் அது மத்திய வங்கக்கடல் வழியாக வடக்கு நோக்கி நகர்ந்து கிட்டத்தட்ட வங்கதேசத்தில் கரையை கடக்கும் என்று கணினி வழிகாட்டுதல்கள் இப்போது தெரிவிக்கின்றன. இந்த கணினி வழிகாட்டுதல்கள் இன்னும் ஒரு ஒருமித்த குரலில் பேச ஆரம்பிக்கவில்லை. ஆனால் பல கணினி வழிகாட்டுதல்கள் இந்த புயல் தமிழ்நாட்டையோ ஆந்திராவையோ அல்லது ஒரிசாவையோ தாக்கப் போவதில்லை, வடக்கு நோக்கி நகர்ந்து வங்கதேசத்தை தாக்கப் போகிறது என்பதற்கான ஒரு குறிப்புகளை தர தொடங்கிவிட்டன. இது சமயத்துல இப்போ நிறைய வானிலை ஆர்வலர்கள் தமிழகத்தின் வானிலை பற்றி தினமும் அறிக்கை வெளியிடுகிறார்கள். அதுல ஒரு சில நபர்களின் அறிக்கைகளை படிக்கும்போது எனக்கு சிரிப்பு தான் வருகிறது. ஒருத்தர் எழுதுகிறார், வடகிழக்கு பருவமழை ஏமாற்றிவிட்டது.
ஏன் ஏமாற்றி விட்டதுன்னு அவர் எழுதுறாரு அப்படின்னா, இந்த புயல் வந்து தமிழகத்திற்கு வரப்போவதில்லை, அது வந்து வடக்கு நோக்கி நகர்ந்து வங்கதேசத்துக்கு செல்கிறது என்பதால் இந்த புயலால தமிழகத்திற்கு மழை இருக்காது என்பதை சொல்வதற்காக வடகிழக்கு பருவமழை ஏமாற்றி விட்டது என்று அவர் எழுதுகிறார். ஆனா வந்து இதுல ஏமாற்றுவதற்கோ அல்லது மகிழ்ச்சி அளிப்பதற்கோ எதுவும் இல்லை. இதுவரை பெய்திருக்கிற வடகிழக்கு பருவமழையே நல்ல மழையை தான் பெய்திருக்கிறது. ஆனா வந்து இந்திய வானிலை ஆய்வுத்துறை வந்து அதனுடைய நீண்டகால வானிலை முன்னெச்சரிக்கையில வந்து இயல்புக்கு 10% அதிகமாகவே மழை பெய்யும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அந்த இயல்புக்கு அதிகமான மழையை நவம்பர் மாதத்தில் நாம் இன்னும் எட்டவில்லை என்பதுதான் அதில் குறிப்பிடத்தக்கது. இல்லை ஏமாற்றிவிட்டது என்று சொல்வதற்கு எதுவும் இருப்பதாக எனக்கு இல்லை. அதோடு இல்லாம ஒரு புயல் வரும்போது மழை வரும், அது வேற விஷயம். அதோடு சேர்ந்து பல அழிவுகளும் வரும். ஒரு புயல் வரும்போது அந்த புயலுக்கு தொடர்புடைய பெருமழை, பெருங்காற்று, கடலின் ஏற்றவற்றம், ஸ்ட்ராம் சர்ச் அப்படின்னு சொல்ற அந்த ஏற்றவற்றம், இந்த மூன்றாலையும் பெரிய அழிவுகள் ஏற்படும். நாம எவ்வளவுதான் வந்து மக்களை எல்லாம் வந்து ஆபத்தான பகுதிகளில் இருந்து அப்புறப்படுத்தினாலும் அவர்கள் வந்து ஒரு குறைந்தபட்சம் ஒரு 4-5 நாட்களுக்காக இயல்பு வாழ்க்கை வாழ முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுவிடும். ஸோ அதெல்லாம் வந்து தவிர்க்கப்பட்டிருக்கிறது. சில படங்களை எல்லாம் பார்த்துருவோமா? இது வந்து 850 HPA, 850 millibar அழுத்தம், காற்றழுத்தம். அதாவது குறிப்பா வந்து இது 1.5 கிலோமீட்டர்ஸ் எபோவ் சர்ஃபேஸ், தரையிலிருந்து 1.5 கிலோமீட்டர் உயரத்தில் காற்றின் போக்கு எப்படி இருக்கிறது என்பதை காண்பிக்கிறது. இந்த முதல் படம் வந்து இது இந்த படங்கள் எல்லாம் வந்து 23/11, அதாவது இன்று மாலை 5:30 மணிக்கு எடுத்த தரவுகளின் அடிப்படையில் கணினி தயாரித்த வந்து படங்கள் தான். இது வந்து இன்று மாலை 5:30க்கு என்ன நிலவரம் இருக்கு அப்படிங்கிறத காமிக்குது. இங்க பாத்தீங்க அப்படின்னாக்கா இதெல்லாம் வந்து 25 25 30 அப்படின்ட்டு வந்து இங்கே குறையுது. கரைக்கிட்ட வரும்போது அது வந்து 15 10 அப்படின்னு குறையுது. இங்கெல்லாம் வேகமாக வர காற்று கரைக்கிட்ட வந்து வேகம் குறையும் போது இது வந்து ஆங்கிலத்துல வந்து வெலாசிட்டி கன்வர்ஜென்ஸ் அப்படின்னு சொல்வார்கள். அந்த வெலாசிட்டி கன்வர்ஜென்ஸ் காரணமாக இந்த கடற்கரை ஓரத்தில் இந்த கடலோர பகுதிகளில் நல்ல மழை பெய்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இது இன்றைய 5:30 மணிக்கு காற்றின் போக்கு பற்றிய ஒரு பகுப்பாய்வு. இது வந்து நாளைக்கு முன்னெச்சரிக்கை. நாளைக்கும் டெல்டா மாவட்டத்திலிருந்து கன்னியாகுமரி மாவட்டம் வரைக்கும் உள்ள கடலோர பகுதிகளில் ஒரு காற்று குவிதல் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஸோ இங்கே ஒரு சர்க்குலேஷன் இருக்கு. அரேபியன் சீல இன்னொரு ஒரு சர்க்குலேஷன் அது இப்படியே நகர்ந்து போயிட்டு இருக்கு, மேற்கு நோக்கி நகர்ந்து போயிட்டு இருக்கு. இது ரெண்டாவது சர்க்குலேஷன். இது ஆக்சுவலா இன்றைக்கு அனாலிசிஸ்ல பாத்தீங்கன்னா குமரி கடல் பகுதியில் இருக்கு. ஸோ இது வந்து நகர்ந்து வந்து விட்டதாக இவங்க வந்து இங்கே காமிக்கிறாங்க. 25ஆம் தேதி பார்த்தீங்கன்னா இதோ இந்த அந்தமான் கடலுக்கு பக்கத்துல இந்த சர்க்குலேஷன், இதுதான் அந்த புயல், எதிர்பார்க்கின்ற புயல். சென்னியார் அப்படின்னு பேர் வைப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கிறோம். ஸோ இந்த புயல் வந்து அதுக்கப்புறம் இப்படியே இங்கிருந்தே வடக்கு நோக்கி நகர ஆரம்பிக்கிறது. வடக்கு வடமேற்கு திசையில நகர ஆரம்பிக்கிறது. பார்த்தீங்கன்னா அது அப்படியே முள்ள முள்ள வடக்கு திசையில நகர்வதை நம்மால் பார்க்க முடிகிறது. இப்படியே வந்து இது வந்து பர்மா கிட்ட வந்து கரையை கடப்பதாக இது வந்து காண்பிக்கிறது. இது மாதிரி இந்த புயல் வந்து ஏன் வந்து தமிழ்நாட்டிற்கோ ஆந்திராவுக்கோ வராம எங்கேயோ வந்து பர்மாவுக்கு போகுது அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இது வந்து 150 HPA, 150 HPA wind, அதாவது 12.8 கிலோமீட்டருக்கும் இன்னும் உயரத்துல அந்த பகுதியை பார்த்தீங்கன்னா இங்கே இது வந்து ஒரு ஜெட். ஆக்சுவலா இதை வந்து நம்ம இன்னும் 200ல பார்த்தோம்னா இன்னும் தெளிவா தெரியும். ஸோ இது வந்து ஒரு ஜெட்டு. இங்க பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் இங்கேருந்து இதோ இந்த ப்ளூ கலர்ல இன்னும் காற்றின் வேகம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிறது நம்ம காண்பிக்க முடியுது, பார்க்க முடியுது. இங்கேருந்து கிழக்கு நோக்கி வருகிற காற்று இந்த இடத்துல இப்படி திரும்பி இந்த ஜெட் ஸ்ட்ரீம்ல போய் இப்படி ஜாயின் ஆகுது. ஸோ இது வந்து வங்கக்கடல் முழுக்க இந்தியால அரேபியன் சீல எல்லா இடத்துலையும் இப்படிதான் இருக்கு.
இது இந்த இந்த இதுக்கு நடுவால நம்ம இப்படி ஒரு கோடு போட்டோம்னு வச்சுங்களேன், அதுதான் வந்து ரிட்ஜ் லைன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு லைன், அதிக உயர் அழுத்த பகுதி. ஸோ இப்போ இதுல வந்து உருவாகிற புயல் இங்கே உருவானாலும் சரி, இங்கே உருவானாலும் சரி, இங்கே உருவானாலும் சரி, எங்க உருவானாலும் அது இப்படியே வடக்கு நோக்கி நகர்ந்து இப்படி திரும்பி இந்த டைரக்ஷன்ல தான் மாயன்மாரை நோக்கி தான் போகும். மாயன்மாரை நோக்கி தான் போகும். அதாவது இங்கே உருவாச்சு அப்படின்னா இப்படியே போய் இப்படி திரும்பும், இங்கே உருவாச்சுன்னா இப்படியே போய் இப்படி திரும்பும், இங்கே உருவாச்சுன்னா இப்படியே போய் இப்படி திரும்பும். ஸோ இந்த நிலைமை அடுத்து வரும் நாட்களிலும் நீடிக்கிறது. அதனால இந்த புயல் வந்து வடக்கு வடமேற்கு திசையில் தான் நகரும். அப்படின்னா தமிழகத்துக்கு மழையே கிடையாதா அப்படின்னா அது நம்ம அப்படி சொல்ல முடியாது. இந்த சிஸ்டத்தால மழை இல்லை, அவ்வளவுதானே ஒழிய. இப்ப பாருங்க, இது விண்டி மேப்பு. இந்த விண்டியில ECMWF model, ECMWF மாடல்ல 28 மிட் நைட் 29 காலையில. அப்ப இங்க ஏற்கனவே இருந்த ஒரு சர்க்குலேஷன், இந்த ஏரியால இருந்த ஒரு சர்க்குலேஷன் இப்படியே நகர்ந்து இங்க வட இலங்கை டெல்டா மாவட்டத்தின் கரையோரத்துல வந்து இருக்கிற மாதிரி இதை காமிக்குது. இதுக்கு மேல இது இன்னும் எப்படி நகரும் அப்படிங்கிறத பத்தி இன்னும் சரியா தெரியல. இந்த சர்க்குலேஷன் காரணமாக புதுச்சேரியிலிருந்து கன்னியாகுமரி வரை கரையோர கடலோர மாவட்டங்களில் அடுத்து வரும் நாட்களில், அதாவது 23, 24, 25, 26, 27, 28 இந்த 5 நாட்களிலுமே ஓரிரு இடங்களில் மிக கனமழை, ஒரு சில இடங்களில் கனமழை, அநேக இடங்களில் மிதமான மழை, அனைத்து இடங்களிலும் லேசான முதல் மிதமான மழை, அதாவது 1 சென்டிமீட்டர்ல இருந்து 3 சென்டிமீட்டர் வரைக்குமான மழை வந்து பல இடங்கள்ல பதிவாவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. பெருமழைக்கான வாய்ப்பு என்பது சற்று குறைவாகவே காணப்படுகிறது. இப்ப தகவல் என்ன என்றால், வங்கக்கடலில் ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி அது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்திருக்கிறது. நாளை அது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறும். அதைத் தொடர்ந்து மேலும் வலுவடைந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் புயலாகவும் மாறும். புயலாக மாறினால் சென்யார் என்ற பெயர் அதற்கு வைக்கப்படும். இந்த பெயர் வந்து யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் நாட்டிலிருந்து தரப்பட்டிருக்கிறது. இதற்கு வந்து குட் திங் அப்படிங்கிற மாதிரி ஒரு மீனிங். இது வந்து மத்திய வங்கக்கடல் வழியாக, அதாவது பே பெங்கால் சென்ட்ரா அது வடக்கு நோக்கி நகர்ந்து ஹெட் பேல சற்றே திசை மாறி வடகிழக்கு திசையில் நகர்ந்து மாயன்மார் பகுதியில் வந்து கரையை கடக்கும் என்று தற்போதைய கணினி வழிகாட்டுதல்கள் சொல்லுகின்றன. இந்த சிஸ்டத்தால தமிழகத்திற்கு மழை எதுவும் இல்லை. ஆனா இன்றைக்கு இலங்கைக்கு தெற்கே ஒரு வளிமண்டல சுழற்சி ஒன்று நிலவுகிறது. இந்த வளிமண்டல சுழற்சி வந்து சாதாரணமா வந்து 0.9 கிலோமீட்டர்ஸ், 1 கிலோமீட்டர் உயரம் வரைக்கும் சுழற்சி இருந்தா அது வந்து கன்னியாகுமரி, தூத்துக்குடி மாவட்டம், தென்காசி, திருநெல்வேலி மாவட்டம் வரைக்கும் அது வந்து பாதிப்பை ஏற்படுத்தும். ஆனா இந்த சர்க்குலேஷன் வந்து 5.8 கிலோமீட்டர் வரைக்கும் இருக்கு. இது வந்து நாளைக்கு லோ ப்ரெஷரா மாறும். குமரிக்கடல் பகுதியில் லோ ப்ரெஷரா மாறும்னு சொல்லியிருக்காங்க. ஒரு குறிப்பிட்ட கணினி வழிகாட்டுதல் என்ன சொல்கிறது என்றால், இது வந்து ஒரு எக்ஸ்டெண்டட் காற்றழுத்த சுழற்சியாக மாறும். அதிலிருந்து ஒரு பகுதி பிரிந்து லோ ப்ரெஷரா மாறி மேற்கு வடமேற்கு திசையிலே நகர்ந்து வட இலங்கை, டெல்டா மாவட்டங்கள் கடற்கரை ஓரமாக கடலிலே 28ஆம் தேதி அன்று நிலை கொள்ள வாய்ப்பு இருக்கிறது. அதனால வந்து செங்கல்பட்டிலிருந்து கன்னியாகுமரி மாவட்டம் வரை கடலோர மாவட்டங்களில் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கிறது. இதுதான் வந்து தற்போதைய செய்தி. மேலும் தகவல்கள் இருந்தால் நாளை மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம். முனைவர் பூவை பாலசுப்ரமணியன்.